திமோர் நாட்டில் படித்த இந்திய மாணவர்கள் எந்தெந்த வெளிநாடுகள்ல மருத்துவ மேற்படிப்பு மேற்கொள்ளலாம், மேலும் எந்தெந்த நாடுகள்ல மருத்துவர்களாக பணியாற்றுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்?
ஜென்ரலாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்ஸ் திமோரில் முடிக்கல வந்து திமோர் லெஸ்டேன்றது நிறைய பேருக்கு வந்து இந்த கண்ட்ரி புதுசாக கேள்விப்படுறதாலும் இது வந்து ஒரு யங்கஸ்ட் ஏஷியன் கண்ட்ரி. நான் நிறைய என்னோட இன்டர்வியூவில் கொடுத்துருப்பேன். பட் திமோர் லெஸ்டேயோட பாஸ்போர்ட், அந்த நாட்டோட பாஸ்போர்ட் அப்படின்னு பார்க்கல உங்களுக்கு யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து எல்லா கண்ட்ரிக்கு போகிறப்ப உங்களுக்கு வீசா வந்து தேவையில்லை. இன் ஜென்ரலாக வந்து பார்த்தா ஒரு மாணவர் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே வந்து திமோரில் ஆட்டோமேட்டிக்காக படிக்கல, he is eligible to apply for permanent residentship. அந்த நாட்டோட பெர்மனன்ட் ரெசிடென்ஷிப் வந்து அவர் வந்து அப்ளை பண்ண முடியும். அந்த ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் வந்து அந்த லா வந்து எலிஜிபிள் இருக்குது. நாலரை வருஷம் அவர் ஆட்டோமேட்டிக்காக வந்து டிகிரி முடிச்சார், டிகிரி வாங்கிட்டார், still is want to practice அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து யூரோப்பியன் இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரிஸ்க்கு வந்து has an access to go. But என்ன ஒன்றா வேலைக்கு போகல இல்லை உயர்கல்வி படிக்கல, அதற்குண்டான நார்ம்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ வேலைக்கு அனுப்ப அவர் வேலைக்கு போகல, அதுக்குண்டான அவரோட டிகிரி, அவரோட ரெஜிஸ்ட்ரேஷன், அவரோட லைசன்ஸ் காப்பி, ப்ளஸ் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்தந்த ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை அந்தந்த அரசு இல்லை அங்கே இருக்கக்கூடிய எம்பசிஸ் வந்து அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இல்லை உயர்கல்வி படிக்க போகிறோம், நான் வந்து ஆல்ரெடி எம்பிபிஎஸ் வந்து திமோரில் முடிச்சிட்டேன், திரும்ப எனக்கு இந்தியாவில் வந்து எனக்கு ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை, நான் யூஎஸ்க்கு போகணும், இல்லை யூகே போகணும், ஆஸ்திரேலியா போகணும்னா அந்தந்த கண்ட்ரிக்கூட மெடிக்கல் என்ட்ரன்ஸ் ரிக்குவயர்மெண்ட் ப்ராசஸ் இருக்குது. அந்த ரிக்குவயர்மெண்ட் ப்ராசஸை ஃபில்ஃபில் பண்ணி தாராளமாக நீங்கள் போகலாம். ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், செகண்ட் இயர் முடிச்சு தேர்ட் இயர் வரல என்னென்ன காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் வந்து வெளிநாட்டில் இருக்குது, எந்தெந்த எக்ஸாம்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ஃபேவரட் பாப்புலர் அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸை கூட நம்ம கம்ப்ளீட்டாக கலெக்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ரெக்கார்ட் லெக்சர்ஸ் மாதிரி ப்ரொவைட் பண்ணுறோம். ஒரு படிக்கணும்னு ஒரு விரும்புகிற ஒரு மாணவர் திரும்ப வந்து திமோரில் முடிச்சுட்டு இந்தியாவில் வந்து எஃப்எம்ஜி எக்ஸாம் எழுது உயர்கல்வி போய் படிக்கணும், எம்எஸ் படிக்கணும், இல்லை எம்டி படிக்கணும், ஹைல ஜாப்ஸ் பண்ண கூட லிம்ரா அப்ரோச் பண்ணால் அதுக்குண்டான சர்வீசஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க.
வெளிநாட்டுல படிக்கக்கூடிய இந்திய மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் மற்றும் சலுகைகள் என்னென்ன சார்?
இன் ஜெனரலாக வந்து பார்க்கல உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து குளோபல் எக்ஸ்போஷர் கிடைக்கும். ஏன்னா வந்து இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மாணவர் படிக்கல வந்து அவர் பழகக்கூடிய அந்த காலேஜில் வரக்கூடிய ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸோ இல்லை அவரோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அவங்க ஊர் பக்கத்துல தான் வந்திருப்பாங்க. பட் வெளிநாடு அப்படின்றப்ப வந்து ஒரு குளோபல் ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ வெளிநாட்டில் போய் படிக்கல வந்து இன்டர்நேஷ்னல் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸோட இன்ட்ராக்ஷன் பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ரெண்டாவது ரொம்ப முக்கியம்னா வேறு வேறு நாட்டிலேருந்து மாணவர்கள் வர ஆரம்பிப்பாங்க. குளோபல் எக்ஸ்போஷர் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆக வாய்ப்பு. இது இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா இப்போ நீங்கள் திமோர்லெஸ்ல நான் நிறைய என்னோட இன்டர்வியூல கொடுத்துருப்பேன். ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட்ல வந்து இந்தியன் ஃபேக்கல்ட்டிஸ் தான் உங்களுக்கு டீச் பண்ணுறாங்க ப்ரீ கிளினிக்கல்ஸ் ப்ரோக்ராம்ஸில். பட் மெயின் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்க்கல, உங்களுக்கு மெயின் சப்ஜெக்ட்ஸ் வந்து பார்க்கல. We are trying to bring all the faculty member from Australia as well from Philippines. அப்போ என்ன ஆகும்னா குளோபல் எக்ஸ்போஷர் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு மாணவருக்கு வந்து படிக்கிற காலத்தில் வந்து அந்த ஃபவுண்டேஷன் கிடைச்சிரும். அடுத்து இன்னொரு பெரிய ஆப்ஷன்ஸ் என்ன, இப்போ அவங்க திரும்ப வந்து தமிழ்நாட்டில் இன்று தான் மருத்துவர் வந்து ஒர்க் பண்ணணும் அவசியம் இல்லை. இன்றைக்கி நான் நிறைய என்னோட இன்டர்வியூ சொல்லியிருப்பேன், வெளிநாட்டில் போய் படிக்க போகிறாங்க ஒரு மாணவர், எம்எஸ் படிக்கணும் இல்லை எம்டி படிக்கணும் இல்லை வேலைக்கு போகணும் அப்படின்றப்ப அந்தந்த குணான ப்ராசஸ் குணான வந்து அவங்க படிக்கிற காலத்தில் அவங்க தேர்ட் இயர்ல இல்லை ஃபோர்த் இயர்ல ப்ராசஸ் வந்து ஈஸியாக பண்ண முடியும். அடுத்து இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்குறது, இல்லைங்க எனக்கு வந்துட்டு விருப்பம் இல்லை, வேறு கண்ட்ரியில் போய் படிக்க விருப்பம் இல்லை, திரும்ப நான் தமிழ்நாட்டிலே வந்து உங்க எல்லாருக்கும் நிறையா தெரியும் எஃப்எம்ஜி எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு இங்கே வரக்கூடிய ப்ரைவேட் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல இல்லை சொந்தமாக கிளினிக் இல்லை ஒரு அரசு மருத்துவமனை கூட வந்து ஒரு டாக்டரை ஒர்க் பண்ண முடியும். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஒரு டாக்டர்ஸ்க்கு வந்து ரெண்டு சைடில், டாக்டர்ஸ்னால் நான் ஒரு மருத்துவம் படிக்கிற மாணவருக்கு வந்து ரெண்டு சைடில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. வெளிநாட்டுலையுமே அவங்க வந்து படிக்கையில் வந்து குளோபலாக வந்து அவங்க கனெக்ட் பண்ண முடியும், ஈஸியாக வந்து ஜாப்ஸ்க்கு ஹையர் ஸ்டடீஸ் போக முடியும். இல்லை வந்து ஒரு ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடான ஒரு மாணவர், நான் வந்து திரும்ப எங்கள் ஊரில் தான் வந்து நான் வந்து மருத்துவ சேவை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சிந்தனை உள்ள ஒரு மாணவர் வந்து திரும்ப நம்ம ஊரில் வந்து செய்யக்கூடிய படிக்க வரையில இல்லை இங்கே சேவை செய்யல வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஃபேக்கல்ட்டியோட எக்ஸ்பீரியன்ஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், டெக்னாலஜியை வந்து அவர் ரொம்ப ஈஸியாக வந்து அடாப்ட் பண்ணி கொள்ள முடியும். இன்னைக்கு வர தொழில்நுட்ப வளர்ச்சி, அதுவும் குறிப்பாக மருத்துவத்தில் வரக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சி வந்து ரொம்ப ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்க முடியும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, யங்ஸ்டர்ஸ்க்கு. அதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு திமோரில் படிக்கிற ப்ராக்டிக்கலாக தான் மாணவருக்கு வந்து நம்ம வந்து கிளாஸஸ் சொல்லிக் கொடுக்குறோம். ப்ராக்டிக்கல் தான் செவன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நம்ம ஊரில் வர மாதிரி தான் எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு மாணவர் வந்து தன்னோட வாழ்க்கை அப்படின்னா அவர் எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ணல வந்து தேர்ட் இயரில் வந்து அவருக்கு என்ன டிசைட் பண்ணணும், இல்லை அவருக்கு என்ன ஃபியூச்சர்ன்றது கூட இன்ஃபர்மேஷன்ஸ் கூட லிம்ரா ப்ரொவைட் பண்ண, இல்லை அதுக்குண்டான ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸுமே வந்து இதுக்குண்டான ஃபெசிலிட்டிஸ் வந்து ப்ராசஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க.
சார், வெளிநாட்டுல படித்து முடித்து தமிழகம் திரும்பும் மாணவர்களுக்கு தமிழக அரசு வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதா சார்?
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் தான் இந்த இடஒதுக்கீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இது ரொம்ப ஒரு நல்ல விஷயம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மாணவருக்கு வந்துட்டு இந்த இடஒதுக்கீடு கிடைக்கும். உங்களுக்கு அப்படி இடஒதுக்கீடுனா உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் சீட் அலாட்மெண்ட் அப்படின்பாங்க நம்பர் ஒன். இதுக்கு சின்ன ஒரு ப்ராசஸ் இருக்குது. எப்படிங்க ப்ராசஸ்னால், வெளிநாட்டில் எங்கே வேணாலும் போய் மருத்துவம் முடிச்சு திரும்ப நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த எஃப்எம்ஜி எக்ஸாம் எழுதி முடிச்சு தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு காத்திருப்பு பட்டியலில் வச்சிருப்பாங்க. ஒரு உங்களுக்கு two months to three months வந்து வெயிட்டிங் ப்ராசஸ். நான் நார்மலாக அந்த டூ டு த்ரீ மந்த்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை ஐடியலாக இல்லாமல் அந்த டைமில் கூட ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் ஒர்க் பண்ணல, அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுத முடியாது, பட் ஒர்க் பண்ண வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஒன்ஸ் நீங்கள் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் உங்களுக்கு கால் லெட்டர் வந்துச்சு, நீங்கள் இந்த மாதிரி வந்து இன்டர்ன்ஷிப் வாங்க அப்படின்னா தமிழ்நாடு கூட முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு மருத்துவமனை வந்து உங்களுக்கு வந்துட்டு டாக்டர்ஸ் வந்து டியூட்டி டாக்டர்ஸாக போடுவாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா எவ்வளோக்குள்ள அதிகமான பேஷண்ட்ஸ் நீங்கள் பார்க்குறீங்களோ, எவ்வளோக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கெயின் பண்ணுறோம், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த பேஷண்ட்ஸ் பார்க்கக்கூடிய நாலேஜ் வந்து உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு நாளைக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிறதுக்குண்டான ஒரு ஃபவுண்டேஷனுக்கு பெரிய உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, தமிழ் அரசுக்கு ஸ்டைஃபனும் கொடுக்குறாங்க. இருபத்தொம்பதாயிரத்தி எட்நூறுவா வந்து இன்றைக்கி ஸ்டைஃபனும் கொடுக்குறாங்க. இது ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூணாவது உங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாயிரம் மாணவர்கள் போக வந்து இன் இனி வரும் காலத்தில், that is ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அரசுமே வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க, இன்னொரு thousand to thousand five hundred seats வந்து இன்க்ரீஸ் பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க இந்த வெளிநாட்டில் முடிச்ச மாணவர்கள். ஸோ மருத்துவம் படித்த மாணவர்களுக்கு வந்துட்டு தமிழக அரசுமே வந்து நிறைய நல்ல உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க.
மருத்துவர்களுடைய தேவை இந்தியா மற்றும் வெளிநாடுகள்ல எந்த அளவுக்கு இருக்கு? குறிப்பா இந்திய மருத்துவர்களுக்கு வெளிநாடுகள்ல வேலை வாய்ப்புக்கான விகிதம் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கோவிட் அப்படின்றது வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து கம்ப்ளீட்டாக வந்து தலைகீழ மாற்றிருச்சு. பட் கோவிடில் வந்து ஒரு முக்கியமான பங்களிப்பு வந்து யாருக்கு போய் சேருன்னா மருத்துவர்களுக்கு தான். ஏன்னா குறிப்பாக வந்து நர்சஸ் அண்ட் டாக்டர்ஸ் தான் வந்து தங் தங்களோட உயிரை வந்து பணையம் வச்சு வந்து வந்துட்டு பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வந்து போராடி வந்து காப்பாற்றுனாங்க. அதுவும் லட்சக்கணக்கான பேஷண்ட்ஸ் காப்பாற்றிருக்காங்க. இந்த ரெக்கார்ட்ஸ், வீடியோஸ் நம்ம நிறைய பார்த்துருப்போம். இன்றைக்கி கோவிட்க்கு அப்புறம் வந்து டாக்டர்ஸோட தேவை வந்து இரநூறு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ குறிப்பாக வந்து நீங்கள் ஆஸ்திரேலியாவோட வெப்சைட், அங்கே இருக்கக்கூடிய இமிகிரேஷன் வெப்சைட் ஓப்பன் பண்ணி பார்த்தா இன்றைக்கி இருக்க காலத்தில் கிட்ட ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் டாக்டர்ஸ் வந்து ஆஸ்திரேலியா தேவை. அதே மாதிரி கனடா அப்படின்ற ஒரு நாடு எடுத்துன்னா அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் டாக்டர்ஸ் தேவை. ஏன் நீங்கள் இந்தியாவே எடுங்க, இந்தியாவில் கிட்ட ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை நம்ம தாண்டிட்டோம். முக்கியமாக ஒரு விஷயம், மருத்துவத்தில் வந்து ஒரு பெரிய வந்து நம்ம நிறைய சாதனைகள் பண்ணியிருக்கோம். அண்ட் ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில் வந்து India has actually boom like anything. Corporate multi national companies வராங்க, நிறைய ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனிஸ் வராங்க. ஸோ டிமாண்ட் நம்ம ஊர்லேயே டாக்டர்ஸ்க்கு வந்து நிறைய தேவைகள் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம்னா நீங்கள் எந்த லெவலில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்றதான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் ஜென்ரலாக அட்வைஸ் பண்ணுறது. ஸோ டாக்டர்ஸோட தேவையோ இல்லை சேலரியோ இல்லை ரெக்குவயர்மெண்ட்ஸ் வந்து பார்க்கல, கோவிட்க்கு அப்புறம் வந்து இரநூறு சதவீதம் அது வந்து கூடியிருக்கின்றார்கள், குறையிறதுக்குல்ல. இன்னொரு விஷயம் நான் சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்கிறேன், பேரண்ட்ஸ்க்கும் சொல்கிறேன், என்ன ஒரு விஷயம்னா மருத்துவம் முடிச்சும் திரும்ப வந்து தமிழ்நாட்டில் தான் ஒர்க் பண்ணணும், இந்தியாவில் தான் ஒர்க் பண்ணலாம். குளோபலாக வந்து நீங்கள் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ண முடியும். அதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து அவங்க வெளிநாட்டில் போய் படிக்கல அந்த பிளாட்ஃபார்ம் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து உங்கள் மாணவருக்கு வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துறீங்க. நீங்கள்
இந்தியால வெவ்வேறு மாநிலங்கள்ல இருந்து மாணவர்கள் திமோர் மாதிரியான ஒரு வெளிநாட்டுக்கு படிக்க வராங்க. அப்போ வெவ்வேறு கலாச்சாரம், வெவ்வேறு உணவு பழக்க வழக்கங்கள். அப்போ இந்த உணவு அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். லிம்ரா மூலமா அங்க எப்படி இந்த உணவுக்கான விஷயங்களை அமைச்சு கொடுக்குறீங்க?
இன் ஜெனரலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் தான் வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் திமோருக்கு வந்திருக்காங்க. இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் அட்மிஷன்ஸ் எடுத்திருக்காங்க. இது இல்லாமல் வந்து நார்த் இந்தியா அப்படின்னு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ராஜஸ்தான் இருக்காங்க, டெல்லியிலேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. ஸோ ரெண்டு விதமாக உங்களுக்கு பார்க்கலாம். நார்த் இந்தியன் அப்படின்னு பார்க்கல ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, சவுத் இந்தியன் பார்க்கல. ஸோ நாங்கள் திமோரில் வந்து நீங்கள் யூசிட்டியில் இல்லை உம்பாஸில் நீங்கள் அட்மிஷன்ஸ் எடுக்கிறீங்கன்னா we have both kind of food. அப்படின்னா நார்த் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நார்த் இந்தியன் செஃப் வச்சு நம்ம தனியாக வந்து உங்களுக்கு சாப்பாடு கம்ப்ளீட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். That is including morning breakfast, lunch, dinner எல்லாமே கம்ப்ளீட்டாக ப்ரொவைட் பண்ணுறோம். சவுத் இந்தியன் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு குக் அங்கே போயிருக்காங்க. ஒருத்தர் நம்ம ராமநாதபுரம் பக்கத்தில் இருக்க ஒரு குக் வந்து தஞ்சாவூர் கிட்ட இருந்து போயிருக்காங்க. நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைல் அப்படின்னு பார்க்கல நம்ம ஊரில் மார்னிங் கொடுக்கக்கூடிய இட்லியோ இல்லை தோசையோ இல்லை பொங்கல் இந்த மாதிரி தான் வந்து நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் சிஸ்டம். இல்லை உணவு அப்படின்னு பார்க்கல ரைஸ் அண்ட் சப்பாத்தி, ரெண்டு வெஜிடேரியன் ஃபுட் இருக்கும், ஒரு நான்வெஜ் ஃபுட் இருக்கும். ஸோ நம்மளோட ஸ்டைலில் கம்ப்ளீட் இருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு இல்லை சாப்பாடு இருக்கக்கூடிய ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து லிம்ரா அதோட ஸ்டாண்டர்ட்ஸ் கம்ப்ளீட்டாக மீட் அவுட் பண்ணுறோம். இன்னொரு விஷயம் பேரண்ட்ஸ் கேட்பாங்க, இந்த சாப்பாடுலாம் லிமிடேஷன் இல்லைங்க, இது அன்லிமிட்டெட் தான் ஸ்டூடெண்ட்ஸ். ஏன்னா வளர்கிற குழந்தைங்க கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இது இல்லாமல் ஈவினிங் டைம் நம்ம ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம். ஃபோர் டு சிக்ஸ் வந்து ஸ்பெஷல் கிளாஸஸ் நாங்கள் நிறைய சொல்லியிருப்பேன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும். வீக்கெண்டில் we have special class, இல்லை எக்ஸாம் பண்ணி லேட் நைட் அவங்க படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து we have a small ஒரு சின்னதாக ஒரு கேன்டீன் ஒன்று இருக்குது. இன் ஜெனரலாக வந்து பார்க்கல உங்களுக்கு வந்துட்டு மீல்ஸ் வந்து கொடுக்குறது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு we have providing செப்பரேட்டாக வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து fruits, fresh fruits, cut fruits நம்ம கொடுக்குறோம். ஃப்ரெஷ் ஜூஸஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஈவன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ டீயோ காஃபி வேணும், அது கூட ஃபெசிலிட்டிஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ப்ளஸ் ரொம்ப முக்கியமாக பார்த்தா ஸ்நாக்ஸஸ் வந்து ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா between four to six snacks கொடுக்குறோம். வீக்கெண்டில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் கிளாஸஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கும் வந்து நம்ம வந்து ஃபுட் வந்து தனியாக நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம். ஸோ சாப்பாடு அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இல்லை.
பட் இன் ஜென்ரலாக வந்து சவுத் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு we have a separate food இருக்குது, North Indian students we have a separate food. Plus vegetarian students யாராலும் அவங்களுக்கு வந்து ஃபுட் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஹாஸ்டல் அப்படின்னு நீங்கள் எடுக்கல வந்து ஒரு ரூமில் வந்து நாலு ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஏசி ஃபெசிலிட்டிஸ்க்கு வித் வைஃபை கனெக்ஷன்ஸோட இருப்பாங்க. எல்லா ஹாஸ்டல்ஸும் we have a study halls, plus we have an Indian caretaker. அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போன கேர்டேக்கர், உங்களுக்கு ஹாஸ்டல் வார்டன் சொல்லுவாங்க. பட் நாங்கள் வந்து கேர்டேக்கர் அப்படின்ற கேர்டேக்கர் பண்ணுறோம். ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து we have a nurse in the morning. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்காக உடம்பு சரியில்லை, நர்சஸ் இருப்பாங்க. மார்னிங் ரவுண்ட் சொல்லுவாங்க, ஈவினிங் ரவுண்ட் சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு அக்காமடேஷனாக ஒரு அக்காமடேஷன் மாதிரி இல்லாமல் அங்கேயே வந்து அவங்களுக்கு என்னென்ன தேவைகள், என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். நான் நிறைய சொல்லியிருப்பேன், ஸ்டூடெண்ட்ஸோட நம்ம ஆசிரியரும் கூட தங்கியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸோட கூட இருக்கல மற்ற இன்ஃபர்மேஷன்ஸு, மற்ற தேவைகள், ஒரு கவுன்சிலிங், ஒரு ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்க்க முடியும். ஸோ ஒரு மாணவர் வந்து எந்த வழியிலே வந்து அவர் வந்து தனியாக ஒரு ஃபீல், தனியாக வந்து படிக்கிறேன் அப்படின்ற ஒரு ஹோம் சிக் இல்லாமல் அவருக்கு என்னென்ன ஒரு பேரண்ட் வந்து என்னென்ன செஞ்சு கொடுப்பாங்க, என்ன வசதியில் அது எல்லாமே வந்து லிம்ரா வந்து திமோர் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
திமோர் லெஸ்டே கல்லூரிகள்ல நான் வந்து சேரணும் அப்படின்னா லிம்ராவை எப்படி தொடர்பு கொள்ளலாம்? லிம்ரால எப்படி என்னுடைய ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ணிக்கலாம்?
நான் நிறைய உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் லிம்ரா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷமாக இந்த துறையில் இருக்கும். இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்க்கு வாங்க. இப்போ நீங்கள் உடனே எடுத்து அட்மிஷன்ஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. வெளிநாட்டுக்கு போகலாமா அப்படின்ற முதல்ல ஒரு சந்தேகம் இருக்கும். சேஃப்டி பற்றி உங்களுக்கு ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்கும். திமோர்ன்ற ஒரு நாடு நான் புதுசாக ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன், இந்த நாடு எங்கே இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை நான் பேசணும். இப்போ நீங்கள் திமோரில் வந்து ஃபஸ்ட் இயரில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்ககிட்ட நான் பேசணும், அங்கே இருக்கக்கூடிய சேஃப்டியை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், அங்கே என்ன மாதிரி எஜுகேஷன் சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறாங்க, நான் அங்கே போனால் வந்து என்னால் வந்து அங்கே ஈஸியாக வந்து இந்த மெடிசன் படிக்க முடியுமா, அந்த மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கவுன்சிலிங்க்கு லிம்ராக்கு வாங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம இந்த இடத்துல கொடுக்குறோம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபைடு, உங்களுக்கு இந்த அட்மிஷன் ரெக்குவயர்மெண்ட், அந்த அட்மிஷன் ரெக்குவயர்மெண்ட் முன்னாடி சொல்லியிருக்கேன் ஃபிஃப்டி பர்சன்ட் மினிமம் இருக்கணும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி டுவெல்த்தில் நீட்ன்ற ஒரு எக்ஸாம் நீங்கள் தேர்ச்சி பெற்றுக்கணும். அந்த அட்மிஷன் ப்ராசஸ் உங்களுக்கு வந்து அது ரெக்குவயர்மெண்ட் நீங்கள் ஃபில்ஃபில் பண்ணுறீங்க. டியூஷன் ஃபீஸ் ரெக்குவயர்மெண்ட்ல ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு டென் ஒர்க்கிங் டேஸில் வந்து நீங்கள் வந்து அட்மிஷன்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், வெளிநாடு அப்படின்றப்ப நான் நிறைய திரும்ப திரும்ப சொல்ல ஒரு விஷயம்னா பாஸ்போர்ட் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுங்க. நீங்கள் அட்மிஷன்ஸ்க்கு ரெண்டாவது கூட நீங்கள் முயற்சி பண்ணாலும் ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட் இருந்துச்சுன்னா ப்ராசஸிங் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களுக்கு இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இப்போ செகண்ட் கவுன்சிலிங் ஆல்மோஸ்ட் இப்போ முடியுது. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு மெடிக்கல் சீட்ஸ் தமிழ்நாட்டில் இருக்குமானு ரொம்ப குறைவாக இருக்கும். அன்டில் அன்லஸ் நீங்கள் ஒரு ஃபோர் ஃபிஃப்டி மார்க் மேலே நீட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் மேபி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லைங்க நான் ஃபஸ்ட் கவுன்சிலிங் வெயிட் பண்ண எனக்கு எந்த அட்மிஷன்ஸ் கிடைக்கல, செகண்ட் கவுன்சிலிங் வெயிட் பண்ண எனக்கு அட்மிஷன்ஸ் கிடைக்கல, இப்போ நான் வந்து அப்ரோச் பண்ணலாம், தாராளமாக அப்ரோச் பண்ணலாம். பட் இந்த ரெக்குவயர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் ஃபில்ஃபில் பண்ணால் கண்டிப்பாக பண்ண முடியும். அந்த ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் ஆஃபீஸில் கொடுப்பாங்க.
நிச்சயமா சார். தொடர்ந்து இருபத்தி மூன்று ஆண்டுகளா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது மாணவர்களை உருவாக்குனது மட்டும் இல்லாம இப்போ திமோர் லெஸ்தே மாதிரியான ஒரு நாட்டுல இந்திய மாணவர்களுக்கும் மருத்துவம் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்க. என்எம்சினுடைய கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணி ஃபிக்ஸ்டான ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸோட ஹேண்ட்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ், அதே மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ், லைசன்ஸ் மட்டும் வாங்கி தரதும் இல்லாமல் எஃப்எம்ஜி எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு கிளாஸஸும் வச்சு கொடுத்து வெளிநாட்டில் படித்த தமிழக மாணவர்களுக்கு இடஒதுக்கீடும் வாங்கி கொடுத்து சிறப்பான பல விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. லிம்ராவுடைய சேவைக்கு ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.